நான் என்ன சொல்லிருக்கேன் இருக்கேன் சார் நம்ம படத்துல வந்து இவங்க மதர் வந்து ஏண்டா போயிட்டு இருக்க ரேஷன் கடைக்கு போனா கூட கை தடை வரான்னு ஒரு டைலாக் வரும் இப்ப ரேஷன் கடையில் சம்பந்தப்பட்ட எல்லாமே இந்த படத்தை பத்தி ஏதோ கேஸ் போட சொல்றாங்க அதை பத்தி உங்க கருத்து அதான் சார் நம்மளுக்கு நம்ம குறிப்பிட்டு இவங்க தான் இப்படி தான் ஒரு நபர்னு ஒருத்தர் சொல்கிறோன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும் எந்த தொழிலாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் மற்றபடி இவங்க இப்படி தான் அப்படிங்கிற ஒரு எந்த முத்திரையும் யார் மேலேயும் திணிக்கிற அளவுக்கு நான் இது கிடையாது அப்படி ஒரு எண்ணமும் கிடையாது அந்த இடத்துல அந்த இதில் ஒரு கதாபாத்திரமாக தான் எடுத்துகிட்டு போகிறோமே ஒழிய அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து ஒரு சில சீக்வன்ஸும் இருந்துச்சு அதை நம்ம நேரம் கருதி அதை கட் பண்ணிட்டோமே ஒழிய மற்றபடி இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்லை கதாபாத்திரம் இப்போ வந்து ஒரு ஒரு அதாவது ரேஷன் கடைக்காரர் இருந்தார் படத்தில் அந்த குறிப்பிட்ட கேரக்டர் கனகவேலோட உலகத்தில் அந்த கதைக்குள்ளே அப்படி ஒரு கேரக்டர் இருந்தது நேரம் கருதி ஆட்டோக்காரனை போய் அடிக்கிறான் அடுத்து அவனு அந்த மாதிரி இருந்துச்சு படத்தில் பட் நேரம் கருதி அதை எடுத்துட்டாங்க பட் அந்த மாதிரி எண்ணம் கண்டிப்பாக கார்த்திக் இருக்க வாய்ப்பே கிடையாது யாரையும் புண்படுத்தணுங்கிற எண்ணம் கார்த்திக் இருக்குமாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான் அந்த அது ஒரு விவா இப்போ ஏன்னா கதையை நான் கேட்டப்போவும் அது அந்த ஒருத்தன் அப்படி இருந்தாங்கிற மாதிரி தான் அது இருந்துச்சு ஹண்டி இது கண்டிப்பாக நாங்கள் பொத்தம் பொதுவாக இதை சொல்லி யாரையுமே அப்படி நாங்கள் மனசரை அப்படி யாருக்காவது ஒரு இது ஒரு மாதிரி பர்சனலாக ஃபீல் ஆயிருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து அந்த வருத்தம் எங்களோட வருத்தத்தையும் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறோம் அப்படி ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடையவே கிடையாது இன்ஃபேக்ட் இந்த படம் ஒரு கல்வியாளர் ஒரு கல்வி தந்தைங்கிற ஒரு விஷயத்தை வச்சு வருது எங்கள் ப்ரொடியூசரே ஒரு மிகப்பெரிய எஜுகேஷனலிஸ்ட் ஸோ அதனால நாங்கள் அதை அப்படி பொத்தம் பொதுவாலாம் அப்படி இது பண்ண மாட்டோம்னா அது ரொம்ப முடிந்தளவு யாரையும் காயப்படுத்தக்கூடாதுங்கிறது எங்கள் எண்ணம் அப்படி ஏதாவது காயப்பட்டினா தயவுசெய்து எங்களை மன்னிச்சுக்கணும். நான் என்ன சொல்லிருக்கேன்? இருங்க இருங்க இருங்க. ஐம்பதாவது நாள் ஃபங்க்ஷன் போறேன்னு சொல்லிருக்கேன். ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப கம்மியாகிடும் இந்த படத்துக்கு பெருசாக கொடுக்கணும் கூட சார் ஐசரி சார் ஐசரி சார் கல்வி தந்தை சொல்லிட்டு தியாகராஜன் சார் வந்து தவறு பண்ணுற மாதிரி கதை சொல்லியிருப்பாங்க அந்த கதையை கேட்குறப்போ உங்களுடைய அந்த ஃபீலிங் என்ன இந்த ஒரு கல்வி தந்தையை பற்றி இந்த மாதிரி போடுறீங்களா ஃபீலிங் இல்லையா அவங்களுக்கு இல்லை எனக்கு அந்த ஃபீலிங்லாம் இல்லை இது வந்து ஒரு நல்ல கருத்து இந்த கருத்தை நம்ம நம்ம சொல்றது இன்னும் ரொம்ப ஆப்டா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன் இல்லை ஒரு வந்து அவர் தவறாக நடக்கிறான்றதை காட்டிருக்கீங்க சினிமா தானேங்க அப்போ தானே நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும் இந்த கதை கேட்குறப்போ அந்த ஃபீலிங் உங்களுக்கு இல்லை இல்லை அதை கதை கேட்கும்போது எனக்கு கதை ரொம்ப தான் நானே எடுத்தேன் இந்த படத்தை எல்லாருக்கும் மக்களுக்கு போய் சேரணும் எல்லா பெண்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை அது நிறைவேறிச்சு அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஹிப்பா பாதி சார் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் இந்த மாதிரி செக்ஸுவல் அபிஷெண்ட்டுக்கு எதிராக போக்சோ சட்டம் இதெல்லாம் நிறைய இருக்குது இன்னும் வந்து ஸ்கூலில் காலேஜில் பணிபுரி இடங்கள்லலாம் இந்த மாதிரி இதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிங்க நிறைய ஸ்கிரிப்ட் பார்த்துருப்பீங்க நிறைய பார்த்துருப்பீங்க மக்கள்கிட்ட பேசியிருப்பீங்க உங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக என்ன நினைக்கிறீங்க நான் ஒரு பத்திரிக்கையில் பார்த்தேனே இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாலாவது நாள் எல்லாம் படக்குழுவுக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன் ஒரு பத்திரிகையில் இதை பற்றி எழுதியிருந்தாங்க நூறு பேரத்துல எண்பத்தி ரெண்டு பேர் இல்லை எண்பத்தி ரெண்டோ அந்த மாதிரி ஒரு அதாவது ரொம்ப அதிகமா எண்பத்தி ரெண்டு பேர் என்னமோ இதை பத்தி வெளியே சொல்றது இல்லை இது எங்கேயுமே சொல்றது இல்லைங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆர்டிக்கலை ஒரு பத்திரிக்கை வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி அந்த வாரத்தோட சண்டே அன்னைக்கு இதை போட்டிருந்தாங்க நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன் அந்த ஆர்டிக்கல்லேயே இதுக்கான பதிலை சொல்லியிருக்காங்க இது இதோட பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து அது ஒரு பத்திரிகையாளர் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு பத்திரிகையாளர் அந்த டைமில் அதை ரிப்போர்ட் பண்ணுன்னு எடுத்து அதை ஒரு ஆர்டிக்கலாக கம்பைல் பண்ணி எழுதியிருக்காரு அதை வேணால் என்னுடைய அது எங்கே இருக்குதுன்னு தெரியல நான் கண்டிப்பாக என்னோடய இதில் கூட நான் ஷேர் பண்ணுறேன் என்னோடய இன்ஸ்டாவில் கூட ஷேர் பண்ணுறேன் அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா இது இது அனைத்துக்குமே காரணம் வந்து மனநிலை தான் இதோட முக்கியமான பிரச்சனைங்கிறது தான் அந்த ஆர்டிக்கல் சொல்லுது நானும் இது என்ன எப்படி பார்க்குறேன் அப்படின்னா பொதுவாகவே நம்ம வளர்கிற சூழ்நிலை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட் இது எல்லாமே ஒரு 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 சின்ன வயசுலேருந்து ஒரு ஒரு நாய்க்குட்டியை வளர்க்குறதுல கூட அப்படிதான் அது எப்படி அந்த என்வரான்மெண்ட்டுக்கு எப்படி இது என்வரான்மெண்ட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அதோட குணாதிசயங்கள் இருக்கும் நல்ல ஒரு சமூகத்தையும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஒரு கம்யூனிட்டியும் நம்மளை நம்மளை சுற்றி நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அந்த இந்த மாதிரி நடக்கக்கூடிய சில குற்றங்கள் வந்து குறையும் அது குறிப்பாக பாலியல் குற்றங்கள் குறையிறதுக்கு சுற்றி இருக்கிற என்வரான்மெண்ட்டும் ஏன்னா ஒவ்வொருத்தரோட மனநிலை ரொம்ப முக்கியங்கிறாங்க அப்படின்னா அப்போ அது என்வரான்மெண்டில் இருந்தால் ஒருத்தரோட மனநிலை அதுக்கேற்ற மாதிரி தான் ரியாக்ட் ஆகிறோம் சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி ஸோ அப்போ அந்த சொசைட்டியாகவே நம்ம ஒரு பொதுவாகவே தமிழ் சமூகம் என்பது ஒரு அறிவார்ந்த சமூகம் இன்னைக்குன்னு இல்லை பல்லாயிரம் வருடங்களாக அது ஒரு அறிவார்ந்த சமூகமாக முடிந்தவரை இருந்து வருகிறது அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இப்போ இப்போ நிறைய நடக்கிறனால சொல்கிறேன் ஒரு எக்ஸ்ட்ரா கேர் இருக்க வேண்டியது இந்த சமூகத்து மேலே ஒரு அக்கறை நமக்கு எல்லாருக்கும் இருக்க வேண்டியது முக்கியம் பார்க்குறேன் இது வந்து மனநிலை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன்னு டேரக்ட் சார் படம் மூவி முடிஞ்சு வெளில வரும்போதும் கேட்ட தான் ரியல் சேர்மன் காலேஜ் சேர்மன் வந்துட்டார் ரியல் சேர்மன் ஏன் வர மாட்டுறாரு இல்லை அவர் வரக்கூடாதுன்னு இல்லை இல்லை யாரும் யாரும் பேசவும் இல்லை தியாகராஜன் சாரை பற்றி யாரும் பேசவும் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை அவர் அவர் ஆல்ரெடி போன இதில் பேசியிருந்தோம் ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கோம் அவர் இப்போ நீங்கள் அத்தனை பேர் அதை அவரை பற்றி பேசியிருக்கீங்க அப்படிலாம் இல்லை அவர் வந்து இப்போ உடல் அவர் உடல் நிலத்தையும் கருத்தில் கொண்டு நாங்கள் ஐயோ ஆப்ரேஷன்லாம் ஸோ அதனால அவரை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறது அவ்வளோ கரெக்டாக இருக்காது நீங்கள் இப்போ நாங்கள் இங்கேயுமே வந்து இப்படி ஒரு விழா போகுது அப்படின்னோம் நிறைய அதாவது பாக்யராஜ் சாராகட்டும் இவங்க அவங்க வந்து அவங்களோட எங்களை அவங்களோட ஆசீர்வாதங்களுக்கு கொடுக்கணும்னு அவங்க வந்தது வந்து நாங்கள் வந்து வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றின்னு தான் சொல்ல முடியும் வராதவங்க வந்து அது அவங்களுக்கு அவர் சார் ரொம்ப ஆல்ரெடி அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது ஸோ அவரை அப்படி நீங்கள் அதை எதுவும் இது பண்ணாதீங்க எங்களுக்கு அவர் படத்தில் அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லையா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான்

இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்தா இதை நிரூபிக்கிறதுக்கு செத்து போன பொண்ணே வந்து சாட்சி சொல்ல வேண்டியதா இருக்கேங்கிற ஆதங்கத்தை பதிவு பண்றான் ஆனா அப்படி இருந்துடக்கூடாது நடந்துட்டு தானே இருக்கு ஆமா அது அதான் நான் சொன்னேன் இது என்னன்னா இது என் கையில் இல்லை சார்ட் அவுட் பண்றது எனக்கும் இதுல பொறுப்பு இருக்கு உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு இதுக்கு சொல்யூஷன் வந்து என் கையில இருந்தா கொடுத்துருப்பேன் இவரு கையில இருந்தா கொடுத்துருப்போம் பட் இந்த சொல்யூஷன் நம்ம சமுதாயம் மொத்தம் நம்ம எல்லார் கையிலயும் இருக்குதுங்கிறதுனால இதுக்கான சொல்யூஷனை நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து எழுத போறோம் இல்ல அது சொல்யூஷன் இல்ல அது ஆதங்கம் இப்படி பொண்ணு உயிரோட வர வேண்டியது இருக்கேங்க நம்ம ஆதங்கப்படுறான் அப்ப இதுக்கான தீர்வு என்னன்னா அது நம்ம ஒவ்வொருத்தரோட கையிலும் இருக்கு நம்ம இதை எப்படி நமக்கு நம்ம இந்த சமூகத்துக்குள் என்ன விதைக்கிறோமோ அதுவாக தான் இந்த சமூகம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு மாறுது சோ தொடர்ந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து நீங்கள் எழுதுவது மூலமாகவும் நாங்கள் படைப்பதன் மூலமாகவும் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த சமூகம் ஒரு ஒரு நல்ல சமூகமாக ஒரு ஒரு வெல் ஆல்ரெடி ஒரு நல்ல வெல் லேர்ன் எஜுகேட்டட் இதாதான் நிறைய உலக அரங்கில நம்ம பார்க்கப்படுகிறோம் தமிழர்களால் பார்க்கப்படுகிறோம் தொடர்ந்து இது பண்ண தேங்க் யூ புரியலண்ணா இல்ல அரசு இல்லா நானு டைம் எல்லாம் சேர்ந்து குரூப் photo எடுத்துக்கலாம்